ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி vlog பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எடுத்த vlog தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த vlogல பார்த்தீங்கன்னா ரெண்டு சூப்பரான ரெசிபியும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம என்னைக்கு எப்படி vlog start பண்ணாலும் அந்த க்ளீனிங் இல்லாமல் இந்த வீடியோவில் ஒரு இடத்துல கூட இருக்க மாட்டேது. எப்பவும் போல் நான் வந்து என்னோடய ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இனிமே தான் வந்து சாமிக்கு நெய்வேத்தியம்லாம் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சோஃபா செட்டை வந்து ஃபுல்லாக கலைச்சி வச்சுருந்தான். பொதுவாகவே நம்ம வீட்டில் இந்த சின்ன பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா எல்லாத்தையும் வந்து எடுத்த இடத்துல வைக்காமல் தூக்கி மூளை கொண்டு போடுவாங்க, கலைச்சி விட்டுருவாங்க. இந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. அதே தான் எங்கள் வீட்டில் இருக்க வாளும் பண்ணும். அப்பப்போ வந்து கலைச்சிருவான். நான் அப்பப்போ வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டே இருப்பேன். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா அவன் முன்னாடியே நான் வேணும்னே வந்து கலைச்சி விட்டுட்டு நானே வந்து அரேஞ்ச் பண்ணுற மாதிரி நான் பண்ணிகிட்ருப்பேன். அதாவது கலைஞ்சதை வந்து அரேஞ்ச் பண்ணுற மாதிரி. அப்படி பண்ணும்போது சரி இதெல்லாம் கலைச்சிட்டா திரும்ப வந்து இந்த மாதிரி பண்ணணும் போல இருக்குது, எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும் போல அப்படின்னு சொல்லி அவனுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த மாதிரி நான் பண்ணுவேன். அதே மாதிரி அவனுமே வந்து பழகிக்கிட்டான். பொதுவாக டாய்ஸ்லாம் விளையாடுறான் எடுத்து அப்படின்றப்போ ஒரு பேஸ்கெட் மாதிரி வச்சுருக்கேன். அதில் அவனே எடுத்து திரும்ப விளையாண்டதுக்கப்புறம் எடுத்து போட்டுருவான். அதெல்லாம் வந்து நம்ம சின்ன சின்ன விஷயங்களை வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்க ஈஸியாக அதை வந்து புரிஞ்சிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரூமில் ஃபேன் போடாமல் வாய்ஸ் ஓவர் நான் கொடுத்துட்ருக்கேன். அப்படியே வேர்த்து ஊற்றிக்கிட்டு இருக்கு, அப்படியே குளிச்சிருவோம் போல இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி என்ன பண்ணியிருந்தேன்னா காலையில் எப்பவும் போல் காலைல டிஃபன் லஞ்ச் எல்லாமே வந்து முடிச்சாச்சு. முடித்ததுக்கு அப்புறமா அகைன் ஒரு டைம் நான் வந்து என்ன பண்ணேன்னா கேஸ் ஸ்டவ் லைட்டாக வந்து க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒரு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டியாக வந்து ஒரு கோலம் போட்டிருந்தேன். அன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மட்டன் குழம்பு தான் வந்து சாப்பிட்டுருந்தோம். மட்டன் தான் வந்து செஞ்சுருந்தோம். நிறைய பேர் வந்து கூட கேட்டிருந்தீங்க நான்வெஜ்ஜா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா டைமுமே வந்து நான்வெஜ் பண்ண மாட்டோம். ஒரு சில டைம் இந்த மாதிரி எப்போவாவது வந்து பண்ணுறது தான். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு மோஸ்ட்லி வந்து வடை பாயசம் பண்ணுறது அதுதான் பண்ணுவாங்க. சரி இந்த டைம் இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தோம், அவ்வளோதான். கேஸ் அடுப்பு வந்து பிளாக் கலரில் இருக்குது அப்படிங்கிறனால ஒயிட் கலரில் அந்த கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சதும் பார்க்கவே அவ்வளோ மங்களகரமாக அழகாக இருந்துச்சு. இதை எப்போவும்லாம் நான் மெயின்டைன் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி என்னைக்காவது விசேஷ நாளில் மட்டும் இந்த மாதிரி பண்ணுறது. அதே மாதிரி அந்த வால் டைல்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம கவுண்டர் டாப் கிட்டே இருக்க அந்த வால் டைல்ஸில் வந்து கொஞ்சம் அந்த ஒயிட் கலர் கொடுத்துருக்கறனால அந்த இடத்துல நம்ம வந்து கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது நல்ல ஒரு பிரைட்டாக தெரியும், பார்க்க அட்ராக்டிவாக இருக்கும், மங்களகரமாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால அங்கேயுமே வந்து அழகாக நான் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுருந்தேன்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்காக சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். காலையில் ஒரு டைம் சாமி கும்பிட்டாச்சு, சரி ஈவினிங்காக ஒரு டைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா வடையும் பாயாசமும் மட்டும்தான் ரெடி பண்ண போகிறேன். எப்போவுமே நார்மலாக நம்ம வந்து சாதாரண அந்த சேமியா பாயாசம் பண்ணுவோம், இல்லைன்னா வடை, உளுந்து வடை, கடல வடை, இது ரெண்டு வடையை விட்டால் வேறு எதுவுமே நம்ம பண்ணுறதில்ல. நம்மளுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கணும். இப்போ சேமியா பாயாசத்தில் ஒன்றுமே கிடையாது, அது ஹெல்த்தியான ஆப்ஷனே கிடையாது. ஸோ ஹெல்த்தியாகவும் இருக்கணும், கொஞ்சம் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நான் டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி இந்த பச்சை பயிறு வடைலாம் வந்து நான் நிறைய வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கேன், பழைய வீடியோஸ்லாம். இன்றைக்கி வந்து பப்பாளி பாயாசம் வந்து பண்ணியிருந்தேன். இதை நானே தான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன், ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. நான் பப்பாளியை வந்து தோல் எடுத்துட்டு இந்த காய் வந்து கிரேட் பண்ணுவோம்ல, அதில் வந்து அழகாக வந்து நான் செத்தி எடுத்துக்க போகிறேன். காலையில் வந்து ஒரு டைம் தம்பியை வந்து குளிக்க வச்சுட்டேன். ஈவினிங் ஆனதும் இன்னொரு டைம் குளிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க வச்சிட்ருக்கேன். அவனுக்கு வந்து இந்த வேர்க்கூறு மாதிரி வருது அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, அது சந்தனம்லாம் தடவுனதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து கிளியர் ஆகிடுச்சு. குளிர்ச்சியாக நம்ம பாடியை வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. இவன் தண்ணியே குடிக்கவே மாட்றான். நானாக வற்புறுத்தி அப்பப்போ தண்ணி குடிக்க வச்சுட்ருக்கேன். முன்னெல்லாம் தண்ணி நிறையா குடிப்பான், இப்போ தண்ணி குடிக்கிறது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இடையில ஜூஸு, தண்ணி அந்த மாதிரி நான் கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருக்கேன். தம்பியை குளிக்க வச்சுட்டு பவுடர்லாம் போட்டு விட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக பால் ஆற்றி கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வேலையை ஃப்ரீயாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால பால் கொஞ்சமாக வந்து ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் சில ப்ராடக்ட்ஸ் வந்து நம்மளுக்கு ரிவ்யூக்காக வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. யாரும் கிடையாது, மாமியார் மருமகள் வீடு அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஜெயந்தி சிஸ்டர், நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து ஏபிசி மால்ட், அப்புறம் வந்து ஹெர்பல் பாத் பவுடர், அப்புறம் ஹெல்த் மிக்ஸ், இதெல்லாமே வந்து ரிவ்யூக்காக ஷேர் பண்ணியிருந்தாங்க. சீரியஸாக சொல்கிறேன், தம்பிக்கு ஏபிசி ஜூஸ் கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு அவ்வளோ ஆசை. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் அது நடந்ததே கிடையாது. பட் இந்த ஏபிசி மால்ட் வந்து அவன் விரும்பி குடிக்கிறான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, பரவாயில்ல குடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட் டைம் வந்து நான் ஒரு ரெண்டு டைம் வந்து குடிச்சு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் அவனுக்கு கொடுக்க ஆரம்பித்தேன், நல்லாவே வந்து குடிக்கிறான். ரொம்ப சூப்பரான ஒரு ஆப்ஷன் குழந்தைங்களுக்கு மெயினாக, பெரியவங்களுமே குடிக்கலாம், நல்லாவே இருந்துச்சு. இவங்களோட ஹெர்பல் பாத் பவுடருமே நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்தேன். நல்ல ஒரு ஸ்மெல் இருந்துச்சு. ஸ்கின் வந்து நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது. கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது இன்னுமே நல்ல ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். உங்களுக்கு இவங்களோட ப்ராடக்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்களுடைய இன்ஸ்டா லிங்க், வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். வேணும் அப்படின்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம பச்சைப்பயிறு வடை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் பெருஞ்சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நார்மலாக நம்ம மசால் வடைக்கு வந்து பெருஞ்சீரகம் பூண்டு வந்து நல்லா அரைச்சிப்போம்ல, அந்த மாதிரி தான். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா பச்சை பயிரை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு அதை வந்து நான் வந்து சேர்த்து நல்லா அரைச்சிக்க போகிறேன். இது வந்து கொர கொரன்லாம் நீங்கள் அரைக்க முடியாது. நீங்கள் ஒன் டைம் வந்து அரைச்சிங்க அப்படின்னாலே நல்லா வந்து பேஸ்ட் ஆகிடும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதில் நம்ம நிறைய வந்து வெஜிடபிள் சேர்க்க போகிறோம் அப்படின்றப்போ நல்லா கிறிஸ்பியாகவே வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இதில் வந்து ஒரு பச்சை மிளகா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு சேர்த்துக்கிறேன். கூடவே கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கேரட் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து முட்டைக்கோஸ் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு வந்து உப்பு, கொஞ்சமாக நான் இதில் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்க்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அந்த காயோட பச்சை பயிறு நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசையும் போது அந்த மாவோட நல்லாவே வந்து மிக்ஸ் ஆகிடும். உங்களுக்கு வடை போடுறதுக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துடும். பார்க்கும்போது தெரியும் கரெக்டான பதத்தில் இருக்குது. மாவு வந்து கொஞ்ச நேரம் அப்படியே ஊறட்டும். இந்த டைமில் நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து காய்ச்சாத பால் எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து ஊற வச்ச ஜவ்வரிசி ஜவ்வரிசி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறிச்சு அப்படின்னாலே போதும். அது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வந்து ஒரு பக்கம் கொதிக்க வைக்கிறேன். இது நல்லா குக் ஆகிற டைமில் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்துலேயே வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு பப்பாளி வந்து இந்த மாதிரி கிரேட் பண்ணி வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. பப்பாளியோட ஸ்மெல் வந்து துளி கூட தெரியக்கூடாது. இந்த பாயாசத்தில் ஸ்மெல்லு தெரிஞ்சுது அப்படின்னா சாப்பிட பிடிக்காது. பட் நல்லா நெய்யில் வதக்கி எடுத்தீங்க அப்படின்னா ஒன்றுமே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். பாலும் ஜவ்வரிசியும் சேர்ந்து நல்லாவே வந்து குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் வந்து நான் தட்டி சேர்த்துக்கிறேன். கூடவே நெய்யில் நம்ம நல்லா வதக்கணும் இல்லையா, அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் நல்லா வதக்குனீங்கனாலே போதும். ரொம்ப நேரம் வதக்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. ஏன்னா அந்த ஈரப்பதம் வந்து அப்படியே தான் இருக்கும், உங்களுக்கு ட்ரை ஆகாது. இப்போ இந்த பாலில் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், பாலில் அதை கலந்ததுமே நேச்சுரலாக அந்த கலர் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. நம்ம கலர் ஃபுட், அதாவது ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணுவோம் இல்லையா, அது எதுவுமே இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்கும்போது. இது கூடவே வந்து ஒரு கப் அளவுக்கு நான் நாட்டு சக்கரை தான் வந்து சேர்த்துருக்கேன். அந்த கிளிப்பிங்ஸ் வந்து நான் எடுக்க மறந்துட்டேன், ஆன் பண்ணிட்டேன்னு நினச்சி நான் பாட்டே வீடியோ ஷூட் பண்ணிட்டேன். அதில் வந்து நாட்டு சக்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக நெய் விட்டுட்டு லாஸ்ட்டாக முந்திரி திராட்சை வந்து சேர்ப்போம் இல்லையா, இதெல்லாம் சேர்த்துட்டு கலந்து விட்டு எடு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான பாயாசம் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கும் கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பாயாசம், டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சைட் பை சைடு வடையும் வந்து நான் வந்து போட்டு எடுத்துக்கிறேன்.
அப்புறம் ஒரு விஷயம், பொதுவாகவே இந்த மாதிரி பா பாயாசம் வந்து காய் வச்சு பண்ணும்போது இல்லை ஃப்ரூட்ஸ் வச்சு பண்ணும்போது ஸ்டவ்வை லாஸ்ட்டாக ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டால் தான் திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். அப்புறம் சாமிக்கிட்ட வச்சு விளக்கேற்றி சாம்பிராணிலாம் காட்டிட்டு சூப்பராக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ரொம்ப சிம்பிளாக தான் வந்து முடிஞ்சுது. ரொம்ப ஸ்பெஷலாலாம் நான் ஒன்றுமே பண்ணல. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் வந்து வீடியோவில் ஷேர் பண்ணிக்கோங்க. பாயாசம் வந்து எடுத்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு கொஞ்சமாக தம்பிக்கு வந்து நான் ஊட்டி விட்டேன். அவன் ரொம்பலாம் சாப்பிடல. அவனுக்கு இந்த சேமியா பாயாசம் தான் வந்து பிடிக்கும். அது பண்ணி கொடுத்தா நல்லா சாப்பிடுவான். பட் இருந்தாலும் இந்த மாதிரிலாம் அடிக்கடி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த சொரக்காய், பரங்கிக்காய், வெ வெள்ளரிக்காய், கேரட்டு, பீட்ரூட்டு இந்த மாதிரி எதெல்லாம் வந்து ஹெல்த்தியானதோ அதில் தான் வந்து பாயாசம் அடிக்கடி செஞ்சு கொடுப்பேன். கொஞ்சமாவது சாப்பிடுவான்ல அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி தான் வந்து பண்ணுவேன். நானுமே வந்து சாப்பிட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த வடையுமே வந்து ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. பொதுவாகவே இப்போ இருக்க பசங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எது நல்லதோ அதை தான் வந்து சாப்பிடவே மாட்டாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக நல்ல பொருளாக இருக்குது, இது உடம்புக்கு நல்லதுன்னா அது கண்டிப்பாக அது நல்லாவே இல்லைன்னா கூட நான் அதை வந்து சந்தோஷமாக சாப்பிடுவேன். ஏன்னா அது உடம்புக்கு நல்லது. நமக்கு மெயினான விஷயம் என்னவோ அதுதான் வந்து முக்கியம். அப்படி தான் நான் வந்து சாப்பிடுவேன். அப்படி தான் தம்பிக்குமே வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து கொடுத்து பழகிட்டுருக்கேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக இதுக்கு இதுக்கு சுற்றிட்டு அப்புறம் வாக்கிங் போக போகிறேன். நைட்டு கொஞ்சம் நேரம் இந்த மூன் வாக் பண்ணுவேன் இல்லையா, அதை வந்து பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.